ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நம்மை இதே நிலையில் சிவன் வைத்து விடுவாரோ என்ற பயம் வந்துவிட்டதல்லவா? தினம் தினம் வருகிறார், நல்லது நடக்கும், விரைவில் முடியும் என்று ஆறுதல் வார்த்தைகளை மட்டுமே கொடுத்து செல்கிறார். நாமும் நடக்கும் நடக்கும் என்று காத்து கொண்டேதான் இருக்கின்றோம். காலம்தான் கழிகிறதே தவிர நல்லது நடக்கின்ற அறிகுறி கூட தெரியவில்லையே என்று உன் மனதில் நிகழும் அத்தனை எண்ணங்களும் உன் முகத்தில் அப்பட்டமாக தெரிகிறது. உன் உதடுகள் எதுவும் பேச தேவையில்லை. உன் உள்ளத்தின் மொழியை அறிந்து கொள்பவன் நான். உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு எல்லாம் புரிகிறது. உன் வாழ்க்கையில் மாற்றங்களே தெரிவதில்லை என்பதுதானே உன் மனதில் இப்போது இருக்கும் மனக்குமுறல். ஆனால் நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதீத எண்ணங்களாலும் மனக்குழப்பங்களாலும் நீதான் அந்த மாற்றங்களை கண்டு கொள்ள மறுக்கிறாய். உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற்றுவதற்கான வழிகளும் உன் கண் முன்னே காட்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. நீதான் எதையும் செய்ய மறுக்கிறாய். நாம் நினைக்கும் ஓர் இடத்திற்கு சென்று சேர வேண்டும் என்றால் இருக்கும் இடத்திலேயே நின்று கொண்டு நான் எங்கு சேர வேண்டும் சேர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டே இருந்தால் சென்று சேர்ந்து விடுவாயா? முதல் முயற்சியாக நீ இருக்கும் இடத்திலிருந்து ஒரு அடி முன்னெடுத்து வைக்க வேண்டும். முதல் அடி எடுத்து வைக்கும் வரைதான் உனக்கு பதற்றமும் பயமும் ஏற்படும். தைரியமாக உன் முதல் அடியை எடுத்து வைத்து விட்டால் அடுத்தடுத்த அடிகளை நீயே மேற்கொண்டு தொடர்ந்து விடுவாய். ஆனால் நீயோ இருக்கும் இடத்திலேயே நின்று கொண்டு என் பிரார்த்தனைகளை நிறைவேற்று அப்பா, நான் கேட்டதை கொடு, என்னை உரிய இடத்தில் சேர்த்து வை என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறாயே தவிர எந்த வழிகாட்டுதலையும் பின்பற்ற மறுக்கிறாய். அதே போன்று ஒரு முறை ஒரு விஷயத்தை நீ செய்து முடித்து விட்டால் உடனடியாக பலன்கள் உன் உள்ளங்கையில் வந்து சேர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றாய். ஒன்றை புரிந்து கொள், நீ எனக்காக செய்யும் எல்லா விஷயத்திலும் ஆயிரம் மடங்கு பலன்களை நான் தருவேன். ஆனால் அதையும் எப்பொழுது தர வேண்டும் என்று எனக்கு தெரியும். நீ எனக்காக ஒரு விஷயத்தை செய்து முடித்துவிட்டால் அந்த விஷயம் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு பொறுமையாக காத்திரு. முதலில் உன் மீது நம்பிக்கை வைத்து முதல் அடியை எடுத்து வை. உன் தைரியத்தை பார்த்து இறைவனே உனக்கு உதவி செய்ய ஆயிரம் வழியை உனக்கு முன்னால் எடுத்து வைப்பார். அதனால் உன் துக்கங்களை எல்லாம் களைந்துவிட்டு உன் இலக்கை நோக்கி இன்றே முதலடியை எடுத்து வை. வெற்றி என்பது உனக்கே உரித்தாகும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.